வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் கூட. அடிக்கடி நான் சொல்லுவேன்ல, எஸ்றா 8:21 எங்களுக்காகவும் எங்கள் பொருட்களுக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் நாங்கள் செவ்வையான வழியை தேடும்படி நாங்கள் அகாவா நதி அண்டையில் உபவாசத்தை குறிவைத்தோம். Family very important. நீங்கள் எங்கேயாவது ஓட்டையை பார்த்தீங்கன்னா பிரதர் சிஸ்டர் தயவுசெய்து கையெடுத்து சொல்கிறேன், மவுண்ட் சபையில் எங்கேயாவது குழப்பம் வந்தது பிசாசு தூக்கிடுவான். வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது. வழியிலேயே போயிட்டு அந்த குடும்பம் வழியிலேயே புதைக்கப்பட்டால் சுதந்திரிக்க முடியல, கர்த்தர்களுக்கு துணையா இருக்க முடியல. கர்த்தர் நமக்கு துணையா இருக்கணுமா? நம் வீட்டாரை சுத்திகரிக்கணும். ஆபிரகாம் கர்த்தருடைய வழியை காத்து நடக்கிறதற்கு கற்றுக் கொடுத்தான். நீதி நியாயங்களை தன்னுடைய சந்ததிக்கு கற்றுக் கொடுத்தான். ஆனா யாக்கோபு தன் வீட்டாரை சுத்திகரித்தான். அல்லேலூயா. ஆரோனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும்,
பின்பு ஆரோன் தனக்காகவும், தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும்
பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கு,
குடும்பத்துக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு
தன்னுடைய பாவ நிவாரண பலியின் காளையை சேர பண்ணி அந்த 2 வெள்ளாட்டு கடாக்களையும் கொண்டு வந்து ஆசரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் நிறுத்தி.
பிள்ளைகள் நியாய தீர்ப்புக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக பாவ நிவாரண பலி செஞ்சானா? என்ன பலியா? பாவ நிவர்த்தி. சொல்லுங்க, பாவ நிவர்த்தி. ஆமா, யோபுல அப்போ வாசம் பார்த்தீங்களா? யோபு 1:5 அதைத்தான் யோபு செஞ்சான். என் பிள்ளைகள் எந்தையாவது தப்பு பண்ணிடக்கூடாது, எதுலையாவது பாவம் பண்ணிடக்கூடாதுன்னு அவன் ரொம்ப காலையில எழும்பி ரொம்ப அலர்ட்டாக இருந்தான். நீங்களும் ஃபேமிலி ப்ரேயரை உட்காந்து பண்ணுங்க. ஒன்று காலையில் பண்ணுங்க, இல்லை நைட்டு படுக்கும்போதாவது பண்ணுங்க. பாவ நிவர்த்திக்கு நீங்கள் முக்கியத்துவமாக இருக்கணும். ஐயோ என் பிள்ளைகள், டேய் ஏதாவது சரியாக கரெக்ட் பண்ணணும், இதெல்லாம் தப்பு. பாவம் நமக்கு மன்னிக்கப்படணும். பாவத்தோட பெட்டுக்கு போயிடக்கூடாது. அசுத்தத்தோட கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தோட தூங்க போயிடக்கூடாது. உலகத்துக்குள்ளே போயிட்டு வர்றோம், ஏன் தினந்தோறும் குளிக்கிறோம்? ஏன் ஒரு சட்டையை கழுவ போடுறோம், துவைக்கிறோம்? வெளியே போயிட்டு வந்தாலே அழுக்காயிருதா இல்லையா? இந்த உலகம் நம்மளை கரைப்படுத்துறதற்கு ஆயத்தமாக இருக்குது. பிசாசுக்கு கொஞ்ச காலமாக இருக்கிறதுனால அவன் ரொம்ப தீவிரமாக நம்மளை எப்படியாவது கரைப்படுத்தணும், எப்படியாவது தீட்டுப்படுத்தணும், எப்படியாவது பாவத்தில் விழ வைக்கணும், எப்படியாவது எதையாவது செய்து தேவனுக்கு பிரியமில்லாமல் தூரமாக போயிடணுங்கிறதுல அவன் ரொம்ப திட்டமாக இருக்கான், கவனமாக இருக்கான். அதில் அவன் வேலை அவன் கரெக்டாக செஞ்சிட்ருக்கிறான். ஆனால் நம்ம தான் என்ன செய்யறதில்ல, குடும்பத்தை கூப்பிட்டு உட்கார வச்சு என்னப்பா இதை கரெக்ட் பண்ணியா, இது சரி பண்ணியா, எங்கேயாவது தப்பு பண்ணியா, ஏதாவது மிஸ்டேக்கா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, கூப்பிட்டு கேட்கணும். அல்ல இல்லையா சொல்லுங்கள். ஆமாம், உங்கள் பையன் ஒரு மாதிரி இருந்தாலும் என்ன பிரச்சனை ஏதுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன விஷயம் பிரச்சனை போராட்டத்தை கேட்கணும். அல்ல இல்லையா சொல்லுங்கள். அதுக்கு அடுத்த ஒரு சில வசனங்களை சொல்கிறேன் பாருங்க. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இந்த பாவ நிவர்த்தியை ஆரோன் தன் குடும்பத்துக்காக வீட்டாருக்காக செய்தான். பின்பு நீதிமொழிகள் 16:6.
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும்.
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷன்
தீமையை விட்டு விலகுவார்கள்.
எப்போ இந்த பாவம் நிவர்த்தியாக்கப்படுமா? கிருபையினாலும் சத்தியத்தினாலும். ஆமென். கிருபை. நான் நம்ம நிற்கிறது நிர்மூலமாகாத இருக்கிறதுமே கர்த்தருடைய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. கிருபையினால் எபேசியர் 2:5-10 வசனம், கிருபையினால் இரட்சிக்கப்பட்டேன், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. பெரிய கிருபை தான்ப்பா நம்மளை பரிசுத்தப்படுத்தும். எபேசியர் 3 வேதம் சொல்லுகிறது, பாவ மன்னிப்பு, இலவசமான பாவ மன்னிப்பாகிய இந்த மீட்பை கர்த்தர் கிருபையா எனக்கு தந்தார்ன்றாரு. கிருபை, பாவ நிவர்த்தி ஆகிறது கிருபை. அல்லேலூயா. சத்தியம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.